Sukra peyarchi பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஒருவர் சுகமாக சொகுசாக வாழ வேண்டும் அப்படின்னா இரண்டு கிரகங்கள் நல்லா இருக்கணும்னு குரு பகவான் Sukra. அப்போ Sukra தான் சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், கலத்திர காரகன், பெண்களை குறிக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக இளம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடியது, திருமணத்துக்கு காரகன், கலத்திர காரகன் சொல்லுவோம். அதே சமயத்தில் அழகு சம்பந்தப்பட்ட அனைத்தையும், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட உல்லாச விடுதிகள், ஸோ இந்த மாதிரி காரகத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த சுக்கிரனானது கும்ப மனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சியாகிறார். அதாவது காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீட்டிலிருந்து பனிரெண்டாம் வீட்டுக்கு பயிற்சியாகி அங்கே உச்ச பலத்தோட வலிமையாக உட்காந்துட போறார். யாரோட சேர்ந்திருக்கார் அப்படின்னா ராகுவோட இணைவு பெற்றிருக்கு. அப்போ அது போகவே அந்த Sukra வீட்டில் குரு பகவானும் குருவின் வீட்டில் Sukra போய் பரிவர்த்தனை பெற்று அமரப் போகிறது. ஸோ இந்த பரிவர்த்தனை பெற்று Sukra உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியானது தை மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது கும்பத்திலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். மீனத்தில் Sukra பகவான் உச்ச பலம் அடைகிறார். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு Sukra யார் அப்படின்னா ஐந்துக்கும் ஒன்பதுக்குரியவன். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய Sukra மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது Sukra தான். Sukra தான் நல்லது செய்வார். அந்த Sukra உச்ச பலத்தோட இந்த காலகட்டம் இருக்க போகிறது. அப்போ என்ன, அஞ்சாம் இடம் ஆக்டிவேட் ஆக போகுது, பத்தாம் இடம் ஆக்டிவேட் ஆக போகுது. அப்போ பத்தாம் அதிபதி உச்ச பலம் அடையும் போது என்ன ஆகுது, தொழிலில் மேன்மைகள் கொடுக்க போகிறது. தொழிலில் அடுத்த பரிணாமத்துக்கு செல்ல போகிறீர்கள். தொழில் நன்றாக இருக்க போகிறது. தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு தொழிலை ஆரம்பிப்பதற்கான ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். ஏற்கனவே தொழில் இருக்கிறவங்க அடுத்தடுத்த கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மை, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு நல்ல தொழிலில் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியை புகுத்தி அதை திறம்பட கையாண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தொழில் பத்தாம் அதிபதியோட ராகு இணைவு பெற்றிருக்கார். இப்போ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். இதுவரைக்கும் இங்கே இருந்தவங்க இப்போ வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. வெளிநாட்டிலே அங்கேயே போய், அதாவது ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்க அல்லது வெளிநாட்டில் போய் எதையாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு உகந்த காலகட்டமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. வேலையில் இருக்கின்றவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வேலையில் இருக்கின்றவர்களுக்கு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள், மூன்றாம் இடம் என்பது ஒரு மாற்றம் அல்லவா, பயணம் அல்லவா? மாற்றம் பயணம் இனிதே நடைபெறக்கூடிய அமைப்பு. ஒரு இடமாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருந்தவர்கள் வேலையில இடமாற்றம், இடமாற்றத்துக்காக ஒரு கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக இந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கிறவங்க இந்த Sukra peyarchiக்கு அப்புறம் அது நடந்தே தீரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ப்ரமோஷனு கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா பத்தாம் அதிபதி உச்சபலத்தோட வலிமையா இருக்க போகிறார். அஞ்சாம் அதிபதி உச்சபலம், ஐந்துக்குரியவன் தனக்கு பதினோராம் இடத்தில் உச்சமா இருக்கு. இப்போ பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது. அஞ்சாம் இடம் என்பது என்ன? பூர்வீகம். பூர்வீகத்தில் சில விஷயங்களை செய்வீர்கள். பூர்வீகம் சார்ந்த விஷயம், பூர்வீகத்துக்கு போய் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அஞ்சாம் இடம் என்பது என்ன? கடவுளினுடைய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய இடம். உங்களுடைய பூர்வீகத்தை சென்று உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் அனுகூலங்கள் இந்த காலகட்டம் உண்டு. நிச்சயமா நீங்க பூர்வீகத்துக்கு சென்று வாருங்கள். அங்கே பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள். நீங்கள் நினைப்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அஞ்சாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய பட்டம், பதவியை குறிக்கக்கூடிய இடம், அதுவும் உங்களுக்கு நடக்கும். அஞ்சாம் இடம் என்பது குழந்தை அல்லவா? அப்போ இங்க பாருங்க, குழந்தை காரக கிரகம் குரு குழந்தை ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ குருவும் Sukra பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அல்லவா? அப்ப குருவும் வலுப்பெறுகிறார், Sukra வலுப்பெறுகிறார். அஞ்சாம் இடம் வலுப்பெறப் போகிறது. குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது. குழந்தையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், குழந்தை பிறப்புக்காக இந்த காலகட்டம் குழந்தை பிறப்புங்கிறது சாத்தியமாக இருக்கக்கூடிய தன்மை. குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. குழந்தைகளாக சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் அல்லது குழந்தைகளை பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லதுன்னு சொல்லுவேன். குழந்தைகள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு. குழந்தைகள் வெளியில போய் படிக்கக்கூடிய அந்த கொடுப்பினை இப்ப இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப நாளா ஒரு யூஜி படிச்சாச்சு, ஒரு பிஜிக்காவது நான் வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் உங்க குழந்தைகள், அதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
Sukra அப்படிங்கிறது சொகுசுக்கு காரகன் அல்லவா? இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் கொடிக்கட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த மகர ராசி என்பர்கள். யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீர்களோ, வீடு வாங்கி விற்கக்கூடிய துறையில் இருக்கிறீர்களோ, அல்லது புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீர்களோ, அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். ரியல் எஸ்டேட் நல்லா இருக்க போது, அதாவது வீடு சம்பந்தப்பட்ட, கட்டிடம் சம்பந்தப்பட்ட வீடு வாங்குறது, விற்கிறது, அல்லது வீட்டை வாங்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களை வாங்கக்கூடிய அமையும், அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணுவது, வீட்டை அழகுபடுத்துவது, வீட்டில் ஒரு நல்ல காரியங்கள் நடப்பது, சுப காரியங்கள் நடப்பது. வாகனம் இதுவரைக்கும் பழுதாகி கொண்டிருந்ததுன்னா அந்த வாகனத்தை விற்றுவிட்டு வேற புதிய வாகனங்கள் வாங்குவது. ஏன்னா Sukra தன் காரக கருத்தான். வீடு, வண்டி, வாகனம் சொகுசுக்கு காரகர்த்தமாக இருக்கிறது அந்த Sukra. அந்த Sukra உச்சபலத்தோட வலிமையா இருக்க போகிறார். களத்திர காரகன் Sukra அல்லவா? Sukra நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கணும், திருமணம் நடக்கணும், திருமணத்துக்கான ஒரு கிரகம் அப்படின்னா அது Sukra சொல்லணும். அந்த Sukra நன்றாக உச்ச பலத்தோட இருக்கிறதுனால திருமணம் கை கூடக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். Sukra ராகுவோடு சேர்ந்திருக்கார். அப்போ என்ன, காதலையும் கொடுக்கும். அது வெளிநாட்டு காதலை கொடுக்கும், அந்நிய மதத்தினருடன் காதலை கொடுக்கும், கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு சிலருக்கு காதல் காதல் திருமணம் நடக்கக்கூடிய, காதல் வந்து காதல் திருமணமாக கன்வெர்ட் ஆகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் இந்த காலகட்டத்தில் உருவாக்கும். இந்த சினிமா சம்பந்தப்பட்ட, ஏன்னா கலைத்துறைக்கு சொந்தக்காரர் Sukra அல்லவா, அவர் உச்சபலத்தோட மூன்றாம் இடத்தில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். உங்க முயற்சியால இந்த கால, அதாவது ஒரு சினிமா துறையில என்ட்ரி ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், இது கரெக்டான ஒரு டைம் அப்படின்னு சொல்லுவேன். சினிமா துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கும். ஏற்கனவே சினிமா துறையில் இருக்கின்றவர்களுக்கு அதன் மூலமாக அடுத்த அடுத்த படிநிலை அப்படின்னு சொல்லுவேன். அடுத்த படிநிலை என்னென்ன, இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உயர்வு கொடுக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அமையும். மூன்றாம் இடம் என்னென்ன, எழுத்து எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள். உங்க கையெழுத்து நன்றாக இருக்குதுன்னு சொல்லுவேன். விதி மாறும், மாறுதல், மாற்றம் நடக்கக்கூடிய தன்மை. மனசு மாறும், எண்ணம் மாறும், சிந்தனை மாறும், திட்டங்கள் மாறும். பிரயாணங்கள் பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்களை கொடுக்கக்கூடிய தன்மை. ஒன்பதாம் இடத்தை பார்க்குது நேரா சிறுதூர பிரயாணங்கள்.
அப்போ சுக்கிரனுங்கிறது சொகுசல்லவா, ஜாலியாக வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஜாலிக்காக ஆடம்பரத்துக்காக நடக்கக்கூடிய தன்மை. Sukra ராகுவோடு இணைந்திருக்கின்றார். வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய தன்மை. வெளிநாட்டு நண்பர்கள் இப்போ கிடைக்க பெறுவார்கள் இந்த காலகட்டம். அப்போ ஒரு வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில அங்க ஒரு புதிய நண்பர்கள், அந்த நண்பர்களால அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. பத்திர பதிவு நடக்கும். பதிவும் பதிவு பண்றதுங்கிறது அங்கதான். அப்ப பத்திர பதிவு, அப்போ ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, விவசாய இடங்களை வாங்குவது, இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதுல மாற்று கருத்தே இல்லை. பேச்சு சம்பந்தப்பட்ட நல்ல பேச்சினால் அழகாக பேசி புத்திசாலித்தனத்தால பேசி பிழைக்கக்கூடிய தன்மைகள். மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம், அத்தனை மாற்றங்களுக்கு இந்த Sukra peyarchi உங்களுக்கு ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும். அதுல மாற்று கருத்தை கிடையாது. பெண்கள் சம்பந்தப்பட்ட சுக்கிரனாலே பெண்கள், பெண்கள் தொடர்புகளை கொடுக்கும். பெண்களால் அனுகூலம், ஆதாயங்கள், நல்ல நண்பிகள், நல்ல நண்பிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். பெண்களால் நிர்வகிக்கப்படக்கூடிய பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஆனா என்ன, Sukra ராகுவோட, ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம் அல்லவா, ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கும் போது இந்த கலத்திர விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். எந்த விஷயம், பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை, ஆனா கலத்திர விஷயத்தில் கவனம். ஆண்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட, பெண்கள் ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் இக்கு வைத்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய Sukra உச்ச பலத்தோட இருக்கிறதுனால நல்ல சொகுசு, சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறைகளில் இருக்கின்றவர்களுக்கு புதிய உயர்வுகள், கட்டுமானம் சம்பந்தப்பட்ட வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.